வணக்கங்க. Erode Jothidar Muniyandi, ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்திலிருந்து. நம்ம தினம் ஒரு 11 ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது 3/11/1995ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை இப்போதைக்கு பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 30 ஆண்டை பூர்த்தி பண்ணிட்டீங்க. நீங்கள் பிறக்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பிறந்திருப்பீங்க. வளர்பிற ஏகாதசி திதியில் நீங்கள் பிறக்கிறீங்க. கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் சே சோ தாத்தி இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கும்பராசியில நீங்க பிறந்துட்டீங்க. கூடயே பார்த்தீங்கன்னா சனியும் ஆட்சியில வலுவா உட்கார்ந்துருக்காங்க. இது நல்ல பலனை கொடுக்கும், ஆயுள் பலத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையை எடுத்துக்கலாம். சரி, உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மிருகசீரிச நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலையும் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம ராசி என்ன அப்படின்னா அதுவும் கன்னி ராசி தான். யாரு லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குறாங்களோ அவங்களே உங்களுக்கு பிரச்சனையும் சேர்த்தி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத இதில் எடுத்துக்கணும். சரிங்களா? பூரட்டாதி யாரோட சாரம் அப்படின்னா குருவோட சாரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் சனி தசை ஒரு 19 வருஷமும், இப்போ புதன் தசை பார்த்தீங்கன்னா ஒரு 17 வருஷமும் ஓடக்கூடிய அமைப்பு. நீங்கள் 30 வயசுல இருக்கிறதுனால உங்களுக்கு காதல் தன்மை அதிகமாக ஆரம்பிக்கும். அதாவது மனைவி இருப்பாங்க, இருக்கவே சில பேர்த்துக்கு காதல் ஏற்படும். மனைவி இல்லாதவங்களுக்கும் காதல் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. அது வேண்டாத கெட்ட பேரை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நல்ல வியாபாரத்தன்மையும் இந்த சமயத்துல உண்டு, அதை பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? எங்கிட்டும் உங்களுக்கு வேலையோட வேலையா, இப்போ ஒரு வேலை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க, இன்னொருத்தங்க யாரும் தெரியாத இடத்துல இருந்து ஒரு பொருள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கைமாத்தி வர வேலை செஞ்சீங்கன்னா கூட அதை நீங்கள் பொருளாதார அடிப்படையில் ஒரு புது தொழில் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? வெள்ளிக்கிழமை பிறந்த நீங்கள் எப்பயுமே செல்வத்துக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உங்கள் கையிலேருந்து யாராவது பணம் வாங்கினாங்கன்னா வாழ்க்கையில் அவங்க முன்னேறிடுவாங்க அப்படிங்கிறதும் கணக்கு. புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போ புதன் தசை ஓடிட்டு இருக்குங்க. இந்த புதன் தசைக்கு யார் பாதகமாக செயல்படுவாங்க அப்படின்னா விருச்சக லக்னம் கண்டிப்பாக பாதிக்கப்படுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பலக்கணமும் பாதிக்கப்படும். சரிங்களா? மகர லக்னமும் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. மகர லக்னம் பார்த்தீங்கன்னா கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையிலையும், சரிங்களா, ஊரை விட்டு தேசம் விட்டு போகக்கூடிய அமைப்பையும், வேண்டாத கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும், கணவன் மனைவிக்கு இடையில வெறுப்புகளை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இந்த லக்கணத்துக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ஜாதக ரீதியாக நாடி முறைப்படி எப்படி பலன் இருக்குது, இது ஒரு ஆண்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அப்படின்னம்னா, பயணத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க சில பேர்லாம் லாங் டிரைவ் போகக்கூடியவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த பயணத்தை விரும்பக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இந்த ஜாதகத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் படிப்பு தடப்படக்கூடிய அமைப்பையும் முதலே கொடுத்துருக்கலாம். அடுத்தது அரசு சம்மந்தப்பட்டது, நல்லா படிச்சிருக்காங்க, எக்ஸாம் எழுதுறாங்க, அரசு சம்மந்தப்பட்ட வேலையிலையோ இல்லை அப்படின்னு சொன்னால் மருத்துவத்துறையில் சில பேர் நல்ல வேலையிலே உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு, சில பேர் மெடிசின் மருந்து தயாரிக்கக்கூடிய தொழிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு.
உணவு, நீர் சம்பந்தப்பட்ட தொழிலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், புணர்ப்பு தோஷம். இந்த புணர்ப்பு தோஷம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, சனி சந்திரன் சேர்றதுனால ஏற்படும். திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இந்த புணர்ப்பு தோஷம் நீங்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்துவாங்க. அம்மா கையில கொடுத்து வாங்குற காசும் பல மடங்கு பெருகும். மனைவி அழகுக்கு சொந்தக்காரி, ஆனால் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி. ஒரே நேரத்தில் 1000 யோசனை பண்ணி உன்னை வதப்பா அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. ஒன்று விந்தணு குறைபாட்டு பிரச்சனையோ, இல்லை ஆணுறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுலையும் அடி இது படாமல் பார்த்துக்குங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நல்ல கோவத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, கடவுள் பக்தி ஞானமெல்லாம் இதுக்கு மேலே தான் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா, நீங்கள் சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி, அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையிலெல்லாம் உட்கார்ந்திருந்தா அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நீங்களும் பயணத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. கணவனை விட்டே கொடுக்க மாட்டீங்க, தூக்கி போட்டே மிதிப்பீங்க அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ஜாதக ரீதியாக இப்போதைக்கு கோச்சாரப்படி நல்ல பலன் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டால், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அடுத்த சித்திரைக்கு மேலே நல்ல கல்யாண யோகத்தையும், சில பேர்த்துக்கு இந்த ஒரே மாசத்துல திடீர்னு பார்த்த உடனே ஒரு 10 நாள்ல கல்யாணம் வைக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தலாங்க. இல்லைன்னா அடுத்த சித்திரைக்கு மேலே உங்களுக்கு நல்ல திருமண யோகம் அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரிங்களா? அப்பதான் யோகமும் அமையுது. வீடு கட்டக்கூடிய யோகமும் அமையுது. விபத்துக்கள் ஏற்படுத்தக்கூடிய யோகமும் அமையுது. இதெல்லாம் உங்களுக்கு விரயம் சம்பந்தப்பட்ட வேலை தான் அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு. சில பேர் முதல்ல நாங்கள் லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அவங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பும், அது கடன் வாங்கி வீடு கட்டினா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கு. ஜாதக ரீதியாக வேற எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.